வணக்கம், B S D சமையல். டுடே ஸ்பெஷல் சாம்பார். அதாவது சாம்பார்னால் வந்து இது நம்ம எப்போதும் வைக்கிற மாதிரி இல்லை, இது இன்ஸ்டன்ட் சாம்பார் ப்ரீமிக்ஸ் பொடி. அந்த பொடி போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அது எப்படி செய்யுதுன்னு சொல்லி. இப்போ அந்த பவுட்ரை வச்சு நம்ம எப்படி சாம்பார் வைக்கலாம்னு சொல்கிறேன். அதுக்கு நம்ம வந்து பருப்புலாம் எதுவுமே வேக வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா ஆல்ரெடி இந்த பவுடர்லேயே எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வெங்காயம் ஒரு கப்பு, தக்காளி ஒரு கப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெ ஜீரகம், வெந்தயம், ஒரு வரமிளகா வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் காய் என்ன எடுத்திருக்கேன்னா அவரைக்காவும் முருங்கைக்காவும் எடுத்திருக்கேன். இதை எப்படி சாம்பார் வைக்கலான்றது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ்க்கு அவங்களாம் ஈஸியாக சமைக்கிற மாதிரி தான் நான் டிப்ஸ் கொடுக்குறேன். அதனால் நான் ஆல்ரெடி இந்த ப்ரீமிக்ஸ் பொடி, சாம்பார் ப்ரீமிக்ஸ் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம காய் மட்டும் கட் பண்ணி வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோம். இந்த காயுமே வந்து வேக வைக்கிறதுக்கு நமக்கு லேட்டாகும். நம்ம குக்கரில் விசில் விட்டு எடுத்துட்டோம்னா டக்குனே சாம்பார் ரெடி ஆயிரும். அதனால நான் இப்போ அது குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கர் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதில் இப்போது ஒரு கப் வெங்காயம், இதில் சின்ன வெங்காயமும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து பல் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டிருக்கேன். ஒரு கப் தக்காளி. இப்போ வெங்காயம் தக்காளி கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. அது கூட இப்போ முருங்கைக்காய் அவரைக்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி கொஞ்சம் எண்ணெய் விட்டு வணக்கிட்டு அது கூட இப்போ முருங்கைக்காய் அவரைக்காய் போட்டிருக்கோம். இது கூட இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்து விட்டோம்னாலே சரியாக இருக்கும். விசில் போட்டுருங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் எடுத்து விட்டுறலாம். சட்டி வச்சு இப்போ ஒரு சட்டி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி கொஞ்சம் நல்லா காயிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம குக்கரில் வந்து அவரைக்காவும் முருங்கைக்காவும் வேக வச்சு வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே தாளிப்பு போட்டுற வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கப் அந்த இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் சாம்பார் மிக்ஸோட ஒரு கப் தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லெண்ணெய். இப்போ அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம். பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மிளகா பொடி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆல்ரெடி பெருங்காயம் நான் நிறையா தான் போட்டிருக்கேன் அதில். இப்போ இது கூட இந்த வேக வச்சதை கொட்டிடுவோம். இப்போ காய் நல்லா வெந்திருக்கு. இது கூட இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததையும் ஆட் பண்ணிடுவோம். இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான், இதை இது கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கணும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் தேவையான அளவு மிளகாய் பொடி இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. காய் நல்லா வெந்திருக்கு. புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் புளியெலாம் எக்ஸ்ட்ராலாம் ஊற்றலை, அந்த பொடியில் போட்டிருந்தது தான். ரொம்பவே சூப்பராக ஒரு சாம்பார், இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஒரு சூப்பரான sambar ready. Instant sambar premix பொடி வச்சு நம்ம சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. சூப்பராக இருக்குது சாம்பார். நீங்கள் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.